ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் ஒரு வசனத்தை நாம் சிந்திக்கலாம். சங்கீதங்கள் எனப்படுகிற திருப்பாடல்கள் 23:1 வாசிக்க கேட்கலாம்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்,
ஆண்டவர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
நான் தாழ்ச்சியடையேன்.
எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் மேய்ப்பராக இருக்கிறார், ஆகவே எனக்கு குறையில்லை. இந்த சங்கீதம் நமக்கு நன்கு தெரிந்த, பாராமல் கூட சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பரிச்சயமான ஒரு சங்கீதம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து ஒரு மேய்ப்பராக இருக்கிறார், நம்மை மேய்க்கிறவராக இருக்கிறார். அதே சங்கீதத்தில் 23ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் நம்மை தண்ணீர்கள் அண்டைக்கு நடத்துகிறார். வாசிங்க பிரதர்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து
அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அமர்ந்த தண்ணீர்கள் அண்டை. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நம்மை மேய்க்கிற மேய்ப்பராக இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் உயிரையும் கொடுப்பான் என்று சொல்லி யோவான் 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நம் இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருப்போம். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய பலத்த கரங்களுக்குள்ளே நீங்கள் அடங்கி இருங்கள், அமர்ந்திருந்து நானே தெய்வம் என்று கண்டுகொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நம்மை மேய்க்கிற மேய்ப்பனாக இருக்கிறார். அவருடைய மந்தைக்குள்ளான ஆடுகளாக நாம் இருக்கிறோம். அவர் நம்மை ஒருபோதும் இதோ ஓநாய் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது, துயரங்கள் வரும்பொழுது நம்மை விட்டு விலகாத தேவன், நம்ம எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன். எனக்கு அருமையானவர்களே, அந்த மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. வேதம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் கூட பட்டினியாய் இருக்கும், ஆனால் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, பிரதான மேய்ப்பராகிய, பெரிய மேய்ப்பராகிய, நல்ல மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நல்ல மேய்ப்பரே, பிரதான மேய்ப்பரே, எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவரே, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான் என்று சொன்னீரே. எங்களுக்காக உம்முடைய விலையேற பெற்ற அந்த உயிரை சிலுவையிலே கொல்கொதா மலையிலே எங்களுக்காக காரி உமிழப்பட்டு உம்முடைய ஜீவனையும் உம்முடைய வாழ்க்கையையும் பிதாவுக்கு சமமாக இருப்பதை பெரிதாக எண்ணாமல் எங்களுக்காக சிலுவையின் மரணம் மட்டும் உம்மையை அடிமையைப் போல தாழ்த்தி எங்களுக்காக நீர் பலியானீரே. நல்ல மேய்ப்பரே, பிரதான மேய்ப்பரே, எங்களை விடுவிக்கிறவரே, எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவரே, உமக்கே நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த நாளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரோடு பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.